அரசு எப்படி இறந்தாரு?
ஹார்ட் அட்டாக்கால இறந்தாங்க.
அவரை நீங்க தான் கொலை பண்ணிட்டீங்க.
என்ன நடந்துச்சுங்க?
உட்கார் உட்கார் உட்கார். நல்லா இருக்க மாட்டாங்க அவங்களாம். அதான் அரசு தான் இங்க இருக்கிறார் இல்லையா? அது இங்க அவருடைய உணர்வு, அவரோட ஆத்மா இங்க தானே இருக்கு. வணக்கம்.
வணக்கம் சார்.
அவங்கிட்ட யாரும் பேச்சுவார்த்தை குத்துக்காதீங்க. பேசிட்டோம் தெகுட்டுற அளவுக்கு தேங்காய் பிஸ்கட்டை குத்த சமாளிச்சிருவான். அப்புறம் நான் சம காண்டாயிடுவேன் சொல்லிட்டேன்.
அம்மாவோட அருளாசி எப்பயுமே உங்களுக்கு இருக்கு.
இவன் என்ன மாதிரி இல்ல, கோவம் வந்தா ஓங்கி ரெண்டு அப்பு அப்பனா
அவதாரம் அன்னை. என்ன அவதாரம்? அரசு தான் அவர்ன்றது நீங்க நம்பிக்கை.
நம்பிக்கை இல்ல, உணர்றேன்.
அரசு வந்துட்டாரு, ரோஹித் எங்க போனாரு?
ரோஹித்துங்கிற நான் அப்படிங்கிறது சுத்தமா அழிஞ்சிரும்.
எல்லாரும் பார்த்தோன்னே ஈஸியா கண்டுபிடிக்கிறேன் கெட்டப்ப தெரியாத மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க பாருங்கடா. அதை தாண்டா என்னால தாங்கிக்கவே முடியல.
இப்ப அரசு வந்துட்டாரு, ரோஹித் இருக்கிறாரா இல்ல ரோஹித் இறந்துட்டாரா?
நான் செத்து 400 வருஷம் ஆச்சுல, இது என்னுடைய 46வது அவதாரம்ல இது.
அரசுன்றது ஒரு சாதாரண ஆன்மா இல்லை, அவங்க ஒரு இறை சக்தியா இருக்காங்க.
அரசு இங்கே, ரோஹித் எங்கே?
இந்த அளவுக்கு தான் மனுஷ பதர்களோட பேச்சை நிப்பாட்டி 500 வருஷம் ஆச்சு. என்ன ஏமல வம்பு கிழக்கிய?
இது வந்து சமுதாயத்தோட கண்ணோட்டத்திலேயே நான் அதுக்கு பதில் சொல்றேன். ஏன்னா இது வந்து ஆன்மீக ரீதியாக உணர வேண்டிய விஷயம்.
இப்ப நீங்க பேசுறது அரசு இல்ல, அரசு தானே. ரோஹித் இல்ல அரசு பேசுறது அரசு, ரோஹித் இல்ல.
ரொம்ப கிண்டி கிளம்பி வச்சுக்க, சகதியில சட்டையில எப்படி போயிருவேன்.
இந்த அரசு பரிணாமம் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ஏற்பட்டுச்சு.
இப்ப நீங்க பேசுறது அரசு.
அந்த கண்ணும் அந்த முகமும் அப்படியே வெளிப்பட்டுச்சு. அதே முகம்
வெளிப்படுத்தினா இப்படி இப்போ ரோஹித் முகமா தெரியுது இல்லைங்க?
ஆமா, இல்ல அவங்களோட முகமே லைவா வந்து.
அடிக்கடி மூஞ்சிய மாத்துறதுக்கு நான் என்ன குரல் வித்தக்காரனா?
ஓ, அப்படியே நீங்க பாத்தீங்களா?
ஆமா.
ரோஹித் உங்க கூட எப்போ பயணிச்சாரு?
அது அரசு இருக்கும் முதல்ல இருந்து.
நான் தான் ஏற்கனவே குடியிருக்கேன்ல, அப்புறம் இன்னொரு தடவை கொண்டாந்து உள்ள சொல்லுறேன்.
அரசு இருக்கும்போது ரோஹித் இருந்தார், கூடவே இருந்தார். அப்போ ரோஹித் என்ன பண்ணியிருந்தாரு?
அட்ரஸ் கேட்டா தம்பி, அத உள்ள போய் டீடைலா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
நான் ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
நான் ரோஹித்தை பத்தி கேட்கறேன்.
அதுதான்
நீங்க அரசு இல்ல.
படுத்துறாயா படுத்துறா.
இல்ல, இப்ப நான் அரசுகிட்ட பேசினே இருக்கிறேன். இப்ப ரோஹித்தை பத்தி கேள்வி கேட்கிறேன்.
நான் தான் சொன்னேன் மெமரியில இருக்கும்.
சரி, இப்போ ரோஹித் யாரு?
மறுபடியும் முதல்ல இருந்தா
அம்மா கூட எப்படி பயணிச்சீங்க?
அரசு கூட இருக்கும்போது தான் அப்படியே பயணிச்சுட்டு வராங்க. ரோஹித் மட்டும் இல்ல, நிறைய பேர் என் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரா மாமி?
ஆன்மீக ரீதியாக உங்களை முன்னிலைப்படுத்தியது அரசு.
ஆமா.
ரோஹித் இல்ல. ஓ,
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
அரசு அவங்க வந்து உடல் விட்டு கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் தான் நானே நான் முழுமையா உணர்ந்தேன்.
ரொம்ப நல்லவன் போல பேசாங்க, எரிச்சலா இருக்கு.
பேசினதுக்கு அந்த லாஸ்ட் நாள் பார்த்தா அதை இறந்த அன்னைக்கு.
ஓ, அவர் தெரிஞ்சிச்சா?
அவங்க உடல் கடந்து தானே சார் இருந்தாங்க.
பாக்க உனக்கு பாவமா இல்ல பாட்டி?
இருந்துச்சு.
எப்போ?
நல்லா இருக்கு, இன்னொரு கிளாஸ் கொடுன்னு கேட்டாரே அப்ப.
ஏன்னா நான் இப்படிப்பட்ட ஒரு அன்பு, இப்படி ஒரு காதலை என் வாழ்க்கையில நான் பார்த்ததில்லை.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
அரசு தான்றல உறுதியா இருக்கீங்க, அது உண்மையாவே ஆச்சரியமானது. அது உயர்வான அன்பு உங்களுக்கு.
வினோதமான விந்தையான சம்பவங்கள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
அரசு இறந்த பிறகு அந்த ஆத்மா, இந்த ஆன்மீகம், இந்த சக்தி எல்லாம் எப்போ வந்துச்சு?
மறுநாளே எனக்கு வந்து என்னால அதை தாங்கிக்கவே முடியல.
நம்ம ஏன் வாழணும், நம்மளும் இறந்துடலாம்.
அரசு தான் உங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு இல்ல, மறுபடியும் ஏன் திருமணம் பண்ணீங்க?
லீகலா இருக்கணும்ல. இது ரிஜிஸ்டர் பண்ணணும் இனிமேல் தான்.
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணீங்களா? ஓ, ஒன்றும் பண்ணல. அப்போ லீகலாக ரெஜிஸ்டர் தானே பண்ணணும்.
இது வந்து எங்களுக்கு சட்டப்படி திருமணம் நடந்துருச்சு, அவ்வளவுதான்.
சட்டப்படின்னு சொன்னீங்க, ஆனா சட்டப்படி இருக்கும் நீங்க வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணல.
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டா.
ரோஹிதா பாக்குறாங்க, ரோஹிதா அம்மாவோட கணவரா பாக்குறவங்க அப்படி பாக்கட்டும்.
நீங்களும் அம்மான்றீங்களா?
உங்களுக்காக சொல்றேன்.
அரசுடைய ஸ்பீச்சுக்கும் இப்போ ரோஹித்துடைய ஸ்பீச்சுக்கும் வித்தியாசம் இருக்கே.
அது எப்படி அதே குரல் இருக்கும் உங்களுக்கு?
இப்போ இவர் அரசு இல்ல.
என் பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு ஏர்போர்ட்ல போய் ஒயிட் பெட்ரோல் வாங்கி வந்திருக்கேன் தலைவா.
அப்ப அந்த இயல்பு தமிழ் தானே பேசணும் அவரு.
ஒரு கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க.
இன்னொருத்தருடைய கணவனை நீங்க விரும்பியிருக்கீங்க, திருமணம் செஞ்சிருக்கீங்க, அந்த குடும்பம் நடுத்தர நிற்குது, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
அரசு வாக்குறுதி கொடுத்து திருமணம் செய்து தன்னுடைய மனைவியை விட்டு வந்திருக்கிறார், அது தப்பு இல்லையா?
எதையாச்சும் சொல்லியா?
பாவம் புண்ணியம் இந்த சரி தப்பு இதெல்லாம் பாக்குறதெல்லாம் வந்து சாதாரண மனிதனுக்கு தான்.
உங்கள்கிட்ட வர பக்தர் கேட்குறாங்க, என்னோட புருஷன் சரியில்லை, உணர்வு கூட தொடர்புல இருக்கிறாங்கன்னு, அவங்களுக்கு என்ன நீங்க சொல்லுவீங்க?
அது தவறானது, அதை விடுங்கன்னு தான் சொல்லுவேன்.
அதுதான் நம்ம அரசு பண்ணாரு.
காலம் வராதப்பா.
அரசு எப்படி இறந்தாரு?
ஹார்ட் அட்டாக்கால இறந்தாங்க.
அவரை நீங்க தான் கொலை பண்ணிட்டீங்க.
என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுங்க.
இது சொல்றேன்.
உட்கார் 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 உட்காருமா உட்கார் உட்காருமா. நல்லா இருக்க மாட்டாங்க அவங்களாம்.
சார் எனக்கு வெறி ஒரே வெறி தான்.
எனக்கு அந்த வெறி கிடையாது, இது வேற வெறி.
சார் என்ன ஆச்சு சார்? என்ன பிரச்சனை சார்? இருங்க சார்.
ஏன்டா வர வர உங்க அப்பன் டேஸ்ட் இவ்வளவு கேவலமா போயிருச்சு?
சார் நான் பாட்டு கேட்டேன், காது கேட்கல. என்ன பிரச்சனை சொல்லுங்க சார்.
நான் முனியசாமி காதுல குப்பாடு போட்டு கத்துனது உன் காதுல விழல.
நேரம் சொன்னது உன் காதுல விழல. இப்ப நான் மறுபடியும் உங்கள்ட்ட சொல்லணும்.
டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல.
அவன் தான் அங்கங்க கையை வச்சு தடவுங்கிறான், அதை சொல்லுங்கிறான், கேட்கல சார்.
ஏன் சார் அரிப்பு
இங்க கேளுங்களா அவனை, அவன்கிட்ட கேளுங்களா
சார். என்ன சார் ஆச்சு சார்? என்ன
கல்யாணி என்ன
வானவில்லே தோக்கடிக்கிறான் சார் அவன். இங்க பாருங்க, ஏன்டா இது பண்ணுகிற?
ஐயோ இப்படி பண்ணாதே பண்ணாதே, நீ எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சனியனே.
தயவு செஞ்சு நான் பாட்டு கேட்கல சார்.
நீங்க பாட்டெல்லாம் கேட்க தேவையில்ல சார். நீங்க பாட்டெல்லாம் கேட்க தேவையில்ல சார். இங்க வந்தா
இப்பதான் சுகமா இருக்கு.
அங்க பாரு, என்னடா சொல்லுங்கிற வராறான்ங்கிற இடம் பிரபஞ்ச.
கஞ்சா கருப்பு மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு விண்ணை தாண்டி ஒரு வயா சிம்பு மாதிரி என் மனசை கெடுத்தியடா.
சும்மா வந்து உக்காந்து
அருமை என் மூட மாத்தாத.
ஏய் வாடா, நான் வாடா, நீ மூடாய் வாடா. கூடா நான் போடுறேன்.
நம்ம ஒரு பிளான போட்டா இவனுங்க ஒரு பிளான போட்டானுங்களே.
ஏந்துடா ஏந்துடா ஏந்துடா, எனக்கு மூடாய் ஏந்துடா. எனக்கு வந்து
வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
என்ன வருது எனக்கு? ஏதாவது வருது நீ ஏன் என்ன கூட்டுல இருந்த எனக்கு?
இப்ப ஒரு முனைய நான் வச்சுக்கிறோம்னா இன்னொரு முனைய மாமி வச்சுக்கிறோமா? ஒவ்வொரு பழமா உறிஞ்சி உறிஞ்சி எடுப்போம்.
Beautiful game. இந்த கேமுக்கு நேம் என்னங்க? சப்ளி கேட்டேனே. என்னண்ணே இது? கலப்பாசு. டீக்கலோனா டீக்கலோன்.
டாய்.
ஆட்டம் சூப்பரா இருக்குப்பா, என்கிட்ட கொஞ்சம் அனுப்புப்பா. என்ன மாதிரி விளையாட்டு அந்த பொண்ணு கத்துக்கிட்டு வந்திருக்கு, மாட்டேன்னு சொல்றியே. என்கிட்ட விட்டா 24 மணி நேரம் விளையாண்டு இருப்பேன்.
ஐயோ போச்சே.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க?
ஏத்து ஏத்துனா பாருங்க, சர்ன்னு இங்க வந்துருச்சு.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
என்னடா நடக்குது இங்க? என்னடா நடக்குது இங்க?
மறுமுறை வாழ்ந்திட ஒரு முறை காதல், உயிரிழந்த காதல் வெதி இல்லையா
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா, நீங்க வேற ஏன்டா?
யாரோ கூடவே வருவான், யாரோ பாதியில் போவான், அவன் யாரு யாரோ நம்ம கையில் இல்லையே.
பாட்டு மோசர கட்டைக்கு.
கடைசியா கண்ணையும் கட்டி காத்துல நிறுத்தி தனியா எங்கே போனானோ. பீச்சில சுகமா கடல்ல போட்டோம், கடலுக்கும் இப்போ கண்ணீர் மட்டும் தொலை மட்டும் வெள்ள உன்னை கவுத்து புட்டாமல்ல. அட என்ன பத்தியாடா அப்ப வெடி சொன்னேன், அவன் போட்டானே போட்டான். ஒரு துண்டு கல்லு போட்டா ஒரு சாமி கொண்டு வாடி என்னை திறந்து விடடி. பசங்க சுகுற மாதிரி உடம்பச்சான் சார குறுக்கிறோம்.